ஃபஸ்ட்டு என்னம்மா இது பண்ணுற?
வெந்தயம் வறுக்கிறேன்.
வெந்தயத்தை வறுத்துக்கிறேன்.
வெந்தயம்
முதல்ல வெந்தயத்தை நல்ல பொன் வறுவலாக வறுத்துக்கணும். இப்போ வெந்தயம் பொன் வறுவலாக எடுத்து அது முதல்ல எடுத்துடணும்.
குடிக்கிங்க.
அடுத்தது உங்களுக்கு வந்து எத்தனை பேர் இருக்கீங்களோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் திட்டமாக வந்துட்டு மிளகு ஜீரகம் சேர்த்துக்கோங்க. எதையும் நல்லா வறுக்கணும். அம்மா, இது எதையுமே எண்ணெய் விட்டு வறுக்கக்கூடாதாம்மா? அப்படியே தான் இது பண்ணணுமா?
மிளகு ஜீரகம் வெந்தயத்துக்கு எண்ணெய் விடக்கூடாது.
ஓகே ஓகே.
மிச்சத்துக்கெல்லாம் எண்ணெய் விடணும்.
இது நல்லா பொரியிற மாதிரி இருக்கணுமா?
ம்.
மிளகு ஜீரகம் இப்போ நம்ம வறுத்துட்ருக்கோம். இப்போ மிளகு ஜீரகமும் நல்லா வறுத்தாச்சு.
துவரம்
அடுத்தது துவரம்பருப்பு. இப்போது துவரம்பருப்பை வந்துட்டு நல்லா எண்ணெயை விட்டு வறுத்துட்ருக்கோம். இப்போ துவரம்பருப்பு நல்லா வந்துட்டு இது பண்ணிட்டோம். அடுத்தது மிளகாவை மிக்ஸ் பண்ணியிருக்கோம். மிளகு ஜீரகம் வெந்தயம் நல்லா வறுத்தாச்சு. இப்போது துவரம்பருப்பும் மிளகாவும் வறுத்துட்ருக்கோம். இதில் ஒரு பிடி கருவேப்பிலை போட்டுக்கோங்க. துவரம்பருப்பு மிளகா நல்லா வறுத்துட்ருக்கோம். அதோட கொஞ்சோண்டு கருவேப்பிலையும் சேர்த்து நல்லா வறுத்துடுங்க. இப்போ அந்த வறுத்ததை வந்துட்டு அந்த மிளகு ஜீரகம் வெந்தயத்தோடு ஆட் பண்ணிவிடுங்க. அடுத்தது பூண்டை நல்லா இதோடு சேர்த்து வறுக்கணும்.
பூண்டு
இது எல்லாத்துக்குமே நாங்கள் நல்லெண்ணெய் தான் யூஸ் பண்ணுறோம். நீங்களும் நல்லெண்ணெயே யூஸ் பண்ணுங்கள். இந்த மாதிரி புளிக்காய்ச்சல், மிளகு குழம்பு அதெல்லாம் பண்ணும்போது நல்லெண்ணெய் ஆட் பண்ணால் அதோடய வாசனை சூப்பராக இருக்கும். இப்போ நல்லா பூண்டை நல்லா வறுத்துடணும். இந்த பூண்டை
வதக்கிக்கணும்.
நல்லா நமக்கு யூடியூப்லாம் இருக்கிறதுனால பாருங்கள், ஈஸியாக வந்து எப்படி சமைக்கிறது அப்படின்றத நம்ம கற்றுக்க முடியறது.
பூண்டை வந்து நல்லா இந்த எண்ணெய் பிரிகிற அளவுக்கு நல்லா சுருளை வதக்கிடுங்க பூண்டை. அப்போ தான் வந்துட்டு ஒரு 4-5 நாள் வச்சு நம்ம சாப்பிட்டாலும் குழம்பு வந்து கெட்டு போகாமல் இருக்கும். நீங்கள் ஃப்ரிட்ஜ்லேயும் வச்சுக்கலாம், அல்லது வெளியில் வச்சுக்கிறதா இருந்தாலும் வச்சுக்கலாம். இப்போ பூண்டு நல்லா வறுத்தாச்சு. அதையும் வந்துட்டு அந்த மசாலாவோடு நம்ம சேர்த்துடலாம்.
ஒரு தட்டு.
இப்போ வதக்கின பூண்டை வந்துட்டு இன்னொரு தட்டில் மாற்றிக்கோங்க. ஏன்னா வந்துட்டு அந்த மசாலா வந்து சீக்கிரம் அரையாது, பூண்டு சீக்கிரம் அரைஞ்சிடும். இப்போ இது கொஞ்சம் சூடு ஆறுனதுக்கப்புறமா நம்ம மிக்சி பவுலில் போட்டு நல்லா பொடி பண்ணிக்கலாம். இது அரைக்க போகிறோம். நார்மலாக சுக்குலாம் அம்மா சேர்க்க மாட்டா. இது வந்து ஜஸ்ட்டு செரிமானத்துக்காக சுக்கு சேர்க்குறோம். இந்த அளவுக்கு இப்போ நல்லா பொடி பண்ணியிருக்கு. இப்போ பூண்டு சேர்க்க போகிறோம். கொஞ்சம் அரையிறதுக்காக ஜலம் சேர்த்துருக்கோம். இப்போ இதில் பூண்டையும் ஆட் பண்ணிட்டோம். மிளகு குழம்புக்கு தேவையான மசாலா எல்லாமே அரைச்சாச்சு. இப்போ வானலியில் எண்ணெய் விட்டுருக்கோம். முதல்ல கடுகு தாளிச்சிடுறோம். கடுகு பொரிக்கிறதுக்குள்ளே நம்ம வந்து ஊற வச்ச புளியை வந்து நல்லா கரைச்சி ரெடி பண்ணிக்கலாம். இப்போது அந்த மசாலாவோட ஆட் பண்ணிட்டோம். புளியை வேஸ்ட் பண்ணாமல் நல்லா இது வந்து புளி கரைக்கிறதுக்கு வந்து நாங்கள் யூஸ்வலாக என்ன பண்ணுவோம்னா, கொஞ்சம் நல்லா வெந்நீரில், நல்லா சூடான வெந்நீரில் வந்து புளியை ஊற வச்சுட்டா புளி சீக்கிரமாக கரைஞ்சிரும். அவ்வளோதானாம்மா? இன்னொரு ஜலம் விடணுமா?
இது ரசத்துக்கு இருக்கும்.
ஓகே. இந்த புளியை கூட எங்கள் அம்மா வேஸ்ட் பண்ண மாட்டாங்க, அதை அப்படியே ரசத்துக்கு கன்வெர்ட் பண்ணிவிடுவாங்க.
உப்பு
தேவையான உப்பு ரெடி பண்ண மசாலாவில் ஆட் பண்ணிடுறாங்க. கல் உப்பு தான் மேக்ஸிமம் நாங்கள் சேர்த்துப்போம். சால்ட்டு வந்துட்டு நம்ம ஃப்ரை பண்ணுற ஐட்டம்க்கெல்லாம் சால்ட்டு சேர்த்துப்போம் அம்மா. மீதி சாம்பார் ரசம் எல்லாத்துக்கும் கல் உப்பு சேர்றது பெஸ்ட்டு. மாமா கையலம்பிக்கோ, கையலம்பிக்கோமா. இந்தா
கொஞ்சம் வரும். ஒரு போதும்.
இந்தா இப்போ அதில் மஞ்சள் பொடி போட்டுக்கோ. மஞ்சள் பொடிமா.
போடு. Good afternoon uncle.
Morning. அம்மா, இது குழம்பு okay.
Ah, super uncle, thanks uncle. மாமா, இதில் அந்த இது மட்டும் வாங்கணும். ஆ,
வச்சுக்கோ, வேற ஒன்றும் இல்லை.
வாங்க அங்கிள், உட்காருங்க அங்கிள்.
I use toilet for
ஆ, இங்கேயா அங்கே? சரி, இங்கேயே யூஸ் பண்ணிக்கோ. ரெண்டுமே நல்லா தான் இருக்கு.
அம்மா, சௌக்கியமா இருக்கேடா?
வாங்க வாங்க. ரைட்டு போங்க.
நீங்க சௌக்கியமா இருக்கீமா?
விசாலாட்சி, இங்கே வா. டெட்டால் மட்டும் கொஞ்சம் நேரம் இருக்கு. இங்கே டெட்டால் இருக்கு.
இல்லை, அதை வேணா யூஸ் பண்ணட்டுமா?
இல்லை அங்கிள், க்ளீனாக தான் இருக்கு அங்கிள்.
சரி, நான் போயிட்டு வந்துட்டுமா?
இல்லை இல்லை, உங்களுக்கு தான் டெட்டால் இது பண்ணுன்னு சொன்னேன்.
இருமா இருமா, அது உள்ள தண்ணி இருக்கு, அவன் எடுக்கட்டும்.
பாத்ரூம் போக. ஆ,
அங்கே ஊற்ற சொன்னால் இங்கே ஊற்றுற.
போட்டு எங்கே கொண்டு போகிறது?
அது உள்ள இது இருக்கும். அந்த கிண்ணம் வச்சு கிண்ணம் வாங்கிட்டோன்னா அந்த கிண்ணத்தில் மூடி போட்டு மூடி இருக்கும். அதை எடுத்து கொட்டிட வேண்டியதுதான்.
தேங்காய் சீவிச்சா எனக்கு
கெட்டின்னு கொண்டு எப்படி போகிறது?
ஆ,
கெட்டின்னு கொண்டு போகணும்ல.
அது போட்டு தான் ஆகணும்.
வேண்டாம்.
போய் தோசை மாடிக்கிற வயல் கொட்டினா என்ன? சாதம் வடிச்சா சாதம் வைக்க.
யாரு?
இல்லை.
இரு, வர வர ஒரு நிமிஷம். எது பண்ணாலும் ஆட் பண்ணும்போது சொல்லிட்டு பண்ணு.